நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சார், மலிவான விலையில வந்து ஃபுட்டு கொடுக்குறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ என்ன ஆ
சிக்கன் பிரியாணி கொடுக்குறோம், முட்டையோடு கொடுக்குறோம், அரை கிலோ வெயிட்டில் கொடுக்குறோம்.
ஆ
இந்த அரை கிலோ வெயிட்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு போதுங்கிற அளவுக்கு 60 ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறோம்.
ஆ
சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு போதுங்கிற அளவுக்கு சாப்பாடு கொடுக்குறோம்.
ஆ
அதில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கொடுத்துருவோம், சிக்கன் குழம்பு கொடுத்துருவோம், மீன் சில்லி கொடுப்போம், சிக்கன் சில்லி கொடுப்போம், பச்சை புளி ரசம் கொடுப்போம், சாப்பாடு கொடுப்போம், போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் கொடுப்போம்.
ம் ம்
அப்புறம் உங்களுக்கு சைடிஷ் பார்த்துட்டிங்க அப்படின்னா பெப்பர் சிக்கன் கொடுப்போம், சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி, மிளகாய் சிக்கன், உப்பு கறி, ஈரல் fry, chicken chops, lollipop, leg, இந்த மாதிரி ஒரு 14 ஐட்டம் கொடுப்போம்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த 14 ஐட்டமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ரொம்ப பசியாக இருந்துச்சு. ஒரு 2:30 இருக்கும் இப்போ. நல்லா பசி. இந்த மாதிரி டைமில் ஒரு தம் பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சீரக சம்பா ரைஸோட நமக்கு முட்டையோட பிரியாணி கொடுத்துருக்காரு. பீஸ் ஆல்சோ 60 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் 60 ரூபாய்க்கு நம்ம எங்கேயுமே பிரியாணி பார்க்கவே முடியாது. பீஸோட கொடுத்துருக்காங்க. ஓகே, சீரக சம்பா ரைஸு ரொம்ப பசியாக இருந்துச்சு. ஒரு 2:30 இருக்கும் இப்போ. நல்லா பசி. இந்த மாதிரி டைமில் ஒரு தம் பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அந்த ஃபீல் நல்லா இருக்குங்க. பசி நேரத்தில் இந்த மாதிரி வந்தோம்னா நமக்கு பிரியாணி லெவல் வேறு லெவலில் இருக்குது. Egg,
ஈரல் fry, pepper chicken, ஈரல் ஃப்ரை, மீன் சில்லி, கோழி சில்லி.
pepper chicken. ம் ம் ஆ ஓகே, சரி சாப்பிடுவோம். ஸோ சில்லி சிக்கன் ஆல்வேஸ் நம்ம ஃபேவரட் தான். அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவேன். நல்லா பாயிலாக இருக்குது. அல்டிமேட்டுங்க ஆக்சுவலி. இங்கே ஒரு காம்போ ஆஃபர் இருக்குங்க. அந்த காம்போ ஆஃபரில் வந்து நம்ம திருப்தியாக சாப்பிடலாம்.
மீன் சில்லி பொதுவாக Fish chilli வந்து சாப்பிட நல்லாயிருக்கும்.
தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி சாதம்.
ம் ம் ஓகே, அல்டிமேட்டாக ஒரு காம்போ கொடுத்துட்டாரு. வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப நாள் ஆகி போச்சுங்க நம்ம இந்த ஒரு திருப்தியான ஒரு சாப்பாடு வந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஸோ ரொம்ப மலிவான விலையில வந்து ஒரு இடத்துல வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் நான்வெஜ்ஜாக கொடுத்துட்ருக்காரு. நம்ம கடை அப்படிங்கிற ஒரு இடத்தை தான் தான் நம்ம வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இந்த கடையில் வந்து என்னென்ன மாதிரியான ஆஃபர் மினிமம் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, மினிமம் ப்ரைஸில் வந்து எங்கே ஃபுட்டு கிடைக்கும், குவாலிட்டியாக எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தேடி தேடி நம்ம சேனலை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்க, வணக்கம் வணக்கம்.
ரொம்ப நாள் ஆச்சு சார் உங்களை சந்திச்சு.
ரொம்ப நாளாச்சு.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கு, நல்லா சந்தோஷம்.
மலிவான விலையில வந்து ஃபுட்டு கொடுக்குறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ என்னென்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க சார்.
சரி சரி சரிங்க. அதாங்க சிக்கன் பிரியாணி கொடுக்குறோம், முட்டையோடு கொடுக்குறோம், அரை கிலோ வெயிட்டில் கொடுக்குறோம்.
ஆ ஆ
இந்த அரை கிலோ வெயிட்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு போதுங்கிற அளவுக்கு 60 ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்குறோம்.
ஆ
சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு போதுங்கிற அளவுக்கு சாப்பாடு கொடுக்குறோம்.
ஆ
அதில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கொடுத்துருவோம், சிக்கன் குழம்பு கொடுத்துருவோம், மீன் சில்லி கொடுப்போம், சிக்கன் சில்லி கொடுப்போம், பச்சை புளி ரசம் கொடுப்போம், சாப்பாடு கொடுப்போம், போதும் அப்படிங்கிற அளவுக்கு தான் கொடுப்போம்.
ம் ம்
அப்புறம் உங்களுக்கு சைடிஷ் பார்த்துட்டிங்க அப்படின்னா பெப்பர் சிக்கன் கொடுப்போம், சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி, மிளகா சிக்கன், உப்பு கறி, ஈரல் fry, chicken chops, lollipop, leg, இந்த மாதிரி ஒரு 14 ஐட்டம் கொடுப்போம்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த 14 ஐட்டமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ரொம்ப குறைவான ப்ரைஸில்.
50 ரூபாய்ங்க. 50 உங்களுக்கு இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எங்கேயுமே வாங்க முடியாது. நீங்கள் 50 ரூபாய்க்கு கொடுப்போம், போதும் அப்படி அப்படி திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு.
ஆ புரியுதுங்க சார். ஆ ஆ ஆ
அப்புறம் தக்காளி சாதம் பார்த்தீங்க அப்படின்னா 40 ரூபாய்க்கு தான் கொடுப்போம்.
ஆ ஆ ஆ
தயிர் சாதம் 40 ரூபா, வெஜிடபிள் பிரியாணி 50 ரூபாய்க்கு கொடுப்போம்.
இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான்.
ஆ ஆ
உங்களுக்கு போதும், ஒரு 100 ரூபா தான் கொஞ்சம் நல்ல திருப்தியாக சாப்பிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே கொடுத்துட்ருக்குறோம்.
ஓ ஓகே. இந்த காம்போ வந்து இன்னொரு டைம் எகைன் சொல்லுங்கள் சார், நம்மளுடைய காம்போ பற்றி.
காம்போ அதுதாங்க.
ஆ
காம்போ அப்படின்னா அதான் காம்போனா உங்களுக்கு சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் சில்லி, மீன் சில்லி, பச்சை புளி ரசம், அரை கிலோ வீட்டில் சாப்பாடு, இந்த இதெல்லாம் உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு 60 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொடுக்குறோம். ரொம்ப மினிமம் ப்ரைஸ், திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாங்க, ஆமாம், 60 ரூபாய் சாப்பிட்டுக்கலாம்.
ஒரு ஏழை எளிய மக்கள்னா இங்கே வந்தாங்கன்னா சார் வந்து எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் கேட்டால் கொடுப்பீங்க, எனக்கு தெரியும், நானே சாப்பிட்ருக்கேன் <laughs> இல்லைங்களா?
ஆமாம், கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். ஆமாம், கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
Okay sir.
சாப்பாடு பத்தலம்பாங்க, சாப்பாடு கொடுத்துருவோம்.
ஆ ஆ ம் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் நீங்கள் தொழில் பண்ணுறீங்க.
அந்த மாதிரி கொடுத்துருவோம். காம்போ அப்படின்னா அளவில் அப்படிங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
அன்னதானங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், போதும் நமக்கு.
ஆ ஆ ம் ம் ஆ ஓ காலை உணவு ஏதாவது இருக்குங்களா?
அப்படி கையை கடிக்கக்கூடாது, இருக்கிறது இருந்தால் போதும், அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்ருக்குறோம். காலை உணவு இல்லைங்க.
மதியம் மட்டும்தான்.
ஆமாம், இல்லை, மதியத்துலேருந்து நைட் வரைக்கும் ஓட்டுறோம்.
ஆ ஆ ஆ கொடுக்குறீங்க.
நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி கொடுப்போம், சப்பாத்தி கொடுப்போம், தோசை, இந்த மாதிரி ஐட்டங்கள் இருக்கும். டிஃபன் ஐட்டம் கொடுத்துருக்குறோம் நைட்டில்.
ஓ நம்மளுடைய கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு சார்?
இது வந்துங்க கூடலூர் கவுண்டம்பாளையம்.
ஆ
கூடலூர் கவுண்டம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு தான் இதுதான்.
ஆ நம்மளோட கடை தான் ஒரு நல்ல ஒரு ஃபேமஸாக இருக்குது இல்லைங்களா?
கூடலூர் கவுண்டம்பாளையம். ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே சார், முன்னாடி வந்து நான் உங்கள் கடைக்கு நான் அணுகும் போது அப்போவும் இதே 60 ரூபாய்க்கு தான் நீங்கள் கொடுத்தீங்க பிரியாணி பீஸு ப்ளஸ் முட்டை.
சரி. ஆமாம் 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 ஆமாம். இந்த 10 வருஷமாக தான் கொடுக்குறோம்.
அதே கிட்டத்தட்ட நான் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் உங்களை சந்திக்கும் போது.
சரி.
இப்போ எவ்வளவோ விலைவாசிகள் ஏறிடுச்சு, ஆனால் நீங்கள் அதே ப்ரைஸில் கொடுக்குறீங்களே.
ஆமாம் ஆமாம், அதே தான் கொடுத்துருக்கோம், அதே தாங்க கொடுத்துருக்கோம்.
ஆ ம் ம் ஆ அதை தாண்டி எதுவுமே ஏற்றுறதே இல்லை,
எங்களுடைய எல்லா பிராஞ்சிலையும் அப்படி தான் கொடுத்துட்ருக்குறோம். 60 ரூபா தான். அதுக்கு மேலே ஏற்றுறதே இல்லை. முடிஞ்சால் இனி கூட கம்மி பண்ணலாமே தவிர ஏற்றுற வாய்ப்பும் இல்லை.
ஏற்றுறது கிடையாது.
ஆமாம், எல்லாரும் சாப்பிட்ணும், இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரும் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு.
ஓகே, ரொம்ப அருமையாக. ஆ ஓ ஓ ஓகே.
லாபம் வேண்டாம், கையை கடிக்கக்கூடாது போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ ஆ ஆ ஓகே, ரொம்ப திருப்தியான ஒரு மனசோட இருக்கீங்க.
ஆமாம், இருக்கிறோம்.
ஓகே சார், நம்மளுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்லிடுங்க.
இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெரியநாயக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப்பு.
ம்
பெரியநாயக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து பாலமலை போகிற ரோடுங்க இது.
ஆ ஆ ஆ
இது பாலமலை போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா கூடலூர் கவுண்டம்பாளையம் 1.5 கிலோமீட்ரு.
ம்
பெரியநாயக்கம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து 1.5 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர் உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா Gudalur Goundampalayam bus stop.
ஆ ஓகே Okay. நம்மளுடைய Contact No சொல்லிடுங்க சார்.
96 29 30 35 33.
ஆ ஆ ஆ யாராவது தேவைப்பட்டால் உங்களை ஏதாவது டெலிவரியோ ஆர்டரோ கேட்டால் நீங்கள் பண்ணி தருவீங்களா?
மொத்தமாக ஆர்டர் கேட்குறப்போ இனியும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக செய்வோம்.
ஆ இன்னும் சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஆமாம், ஒரு 100 பிரியாணி அப்படின்னு வச்சுங்க, 100 பிரியாணிங்கிறப்ப ஒரு 50 ரூபா ரேட்டில் செய்வோம்.
ஓ, அது எந்த அளவுக்கு இருக்கு? ஆ 100 பிரியாணி 50 ரூபா, அதாவது 10 ரூபா இன்னும் கம்மி பண்ணுறீங்க.
50 ரூபா, இனி 10 ரூபாய்க்கு கம்மி பண்ணுவோம். 100 ரூபா பிரியாணி, அதாவது ஒரு 100 பேர் சாப்பிட்ணும், எங்களுக்கு 100 பிரியாணி வேணும்னா 50 ரூபா ரேட்டுக்கு போட்டு செஞ்சு கொடுப்போம்.
ஐயோ, என்ன சார் சொல்கிறீங்க? ஆ ம் ஓகே ஓகே.
அப்படி செய்வோம்.
உங்களுடைய சேவை இன்னும் தொடரட்டும் சார்.
சொல்லட்டுங்க.
நன்றி சார். நன்றி சார்.
நன்றி நன்றி. வாங்க.
வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் சந்திச்சேங்க. அப்போ வந்து 60 ரூபாய்க்கு இதே பிரியாணி தான் கொடுத்துட்டு இருந்தாரு. சிக்கன் பிரியாணி ப்ளஸ் முட்டையோட கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ அதே 60 ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி முட்டையோட கொடுத்துட்டு இருக்காரு. இந்த ஒரு குறைவான விலையில வந்து எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் யாருமே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு சார் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய Contact No நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்ஸ்டா பேஜ்லேயும் நான் வந்து தெளிவாக போடுறேங்க. தேவைப்படுறவங்க சார் அணுகுங்க, வந்து திருப்தியாக சாப்பிட்டு போங்க. அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.